இதுல நம்ம நம்ம அவங்களுக்கு திடீர்னு கோட்டா கிட்டா இருக்கும் அப்ப அவங்க நீ என்ன குரூப் அப்ளை பண்ணீங்க நான் பிஎஸ்சி ஐடி அப்ளை பண்ணிருந்தேம்னா இது சிஎஸ் பிஎஸ்சி சிஎஸ் ஆ சரி ரெகுலர்ல கூட போடலனா நான் இது செல்ஃப்ல தான் போட்றேன் சரி உங்களுக்கு எப்படி கடக்கல அப்படினு சொல்லி சொல்லுதீங்க நீங்க நான் எவ்வளவு நேரம் அங்க போய் நின்னு தெரியுமா காலையில எங்க அப்பா கூப்பிட்டு எங்க அப்பா போட்டு என்னையா இவ்வளவு நேரம் நிக்க விடுறேன் அப்படி இப்படின்னு

வா என்ன பதில் சொல்லன்னு தெரியல உனக்கு அண்ணா கண்டிப்பா அது வந்து உனக்கு எதாவது பாத்து சொல்றேன் நம்ம காலேஜுக்கு போகும் சரியா நீ உண்மை எதுவும் நினைக்காதீங்க ஆஹ் இதே மாதிரி ஏற்கனவே ரெண்டு மூணு சொன்னாங்க நீ சுன்னா என்கிட்ட சொல்லுதான் ஐநூத்தி எழுவது ஐநூத்தி ஐநூத்தி எழுவத்தி அஞ்சு ஐநூத்தி எழுவத்தஞ்சா காலேஜ்ல குடுக்காம இருப்பான் இல்லையா

இப்ப அடுத்து வேற வழியில நான் இதான் பெஸ்ட் கலையு சொல்லி பின்னாலேயே லாஞ்சிட்டு கிடந்தேன் ரெண்டு மூணு நாள் எங்க அப்பாவை கூப்பிட்டு போய் அங்க இருந்திருக்கேன் ஒரு இதா உள்ளன அங்க ஒண்ணு மட்டும் தான் அப்படி வச்சிருக்காங்களா இல்ல எல்லாருமே அப்படி வச்சிருக்காங்களா நான் கேட்கணும் தப்பா நினைக்காத பொதுவா கேட்கணும் நீ மட்டும் அப்படி நிக்க நிறைய பேர் அப்படி நிக்காங்களா இல்லண்ணா ஏன்ட அந்த பில்லு அந்த பில்ல கூட சொன்னிச்சு இப்படி நான் இவ்வளவு மார்க் எடுத்திருக்கேன் எனக்கே கிடைக்கல ரெகுலர் தான் போட்டேன் அப்படிங்கிறது அதே மாதிரி இன்னொரு பையனும் அப்படிதான் அப்ப தனியா இருக்குன்னு சொல்லிட்டு சீட்டே குடுக்கல இப்ப அப்டியே பண்ணுவாங்க ஆஹ் இங்க எனக்கு தெரிஞ்ச கிட்ட ஒருத்தர் இருக்காம் அவன் என்னோட பத்து பணி மாதிரி கம்மிதான் அவன் ஏதோ ஒரு குரூப் சேஸ்ல தான் போட்டிருக்கான் ஆள கூட்டிட்டு இறங்கினா மட்டும் உடனே குடுக்குறாங்க அப்ப நம்ம மட்டுமே பின்ன எந்த அளவு கூட்டிட்டு இறங்கினாங்க ஏதாவது நம்ம எதாவது கட்சியாக அந்த மாதிரி பிரதர் கூட்டிட்டு போயிட்டாங்க உடனே குடுக்குறாங்க அப்ப நம்ம மார்க்கெட்ட்ல என்ன செய்ய முடியும் ஆஹ் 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 அந்த பையன் வாழ்க்கையே நம்ம நல்லா இருக்கும்னு யோசிக்கணும் ஆனா உங்களுக்கு அவங்க கொடுக்காம விட்டது வந்து ஒரு காரணமா சொல்லி ஸ்கூல்ல சொல்லுவாங்க கேஸ்ட் பார்க்காதீங்க அது பாருங்க இப்ப காலேஜ்ல பாக்காங்க அது தப்பு கிடையாது ஒரு ஒரு கேஸ்டுக்கு இவ்வளவு இவ்வளவு லிமிட் இருக்குல்ல அந்த கேஸ்டுக்கு எடுக்கணும்ல அப்ப அதையும் எடுக்காம அதையும் இன்னொருத்த நல்ல பெரிய ஆளோட வந்தோம்னா அவனுக்கு கொடுத்தாது எப்படி மார்க் எடுத்தவங்களுக்கு மார்க் எடுக்காதவங்களுக்கு என்னென்ன வித்தியாசம் அது எதுவுமே நினைக்காத தங்கம்

நீங்க வந்து வேற காலேஜ் இந்த காலேஜ் நம்பாதீங்க நீங்க வந்து வேற காலேஜ்ல எதுவும் அட்மிஷன் கிடைக்குமா பாருங்க அதுல அட்மிஷன் கிடைக்கு எதுவும் ரெக்கமெண்ட் ஆனும்னா நீங்க சொல்லுங்க நம்ம யாரையாவது பிடிச்சு உள்ள வழி வழிபாப்போம் சரிங்களா ஆஹ் சரி தம்பி சரி தம்பி நீ ஏன்னு நினைக்கிறீங்க நான் டெக்கு நல்ல கலரி டாப் ஒன்னு இருங்கன்னு சொல்லிதானே இது பின்னால் லேண்டிட்டு இருந்தே எப்படி எடுத்துடலாம் அப்படிங்கறதுல ஐ காலேஜா நம்ம மத்தியதும் காலேஜும் போடல இது பண்ணி சரி நம்ம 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 பார்த்து கொடுங்க தம்பி நீங்க எதுவுமே நினைக்காதீங்க அண்ணா இதுக்கு நான் கண்டிப்பா இதை வந்து எல்லாத்துக்கும் சொல்லுறேன் சரிங்களா சரி தம்பி சரி ஓகேண்ணா தேங்க்யூண்ணா